ஒம்பதாந்தேதி ரிலீஸு இப்போ நம்ம இருக்கோம் இன்னும் நாள் இருக்குது இந்த படம் லால் சவன் அன்னைக்கு இப்போ இது ட்ரெயிலர் போட்டாங்க அன்னைக்கு வந்திருப்பேன் அன்றைக்கி சாயங்காலம் வந்தால் ர நம்ம இளையராஜா மகள் இறந்து விட்டாங்க அங்கே போயிட்டேன் பண்ணிக்கணும் இந்த படத்தில் வந்து ஐஸ்வர்யா ரஜினியாத் அவர்கள் டைரெக்ஷன் பண்ணியிருக்காங்க கதை அருமையான கதை கொடுத்துருக்காங்க இங்கே இந்த கதையில் என்னென்னா இந்த கதை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பீலிங்காக வந்துடுச்சு இந்த மாதிரி சொல்லும்போது இப்படி இந்த கதையில் என்ன எப்படி நடித்தோம் அப்படின்னு எனக்கு இன்னும் தெரியல ஆமாம் அதே மாதிரி இங்கே அத்தனை டெக்னிஷனும் அருமையாக இதுக்கு ஒத்துழைச்சாங்க இங்கே வந்திருக்கும் நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னும் பேசணும்னா என்ன பேசுறது ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யா ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்ல நன்றி வணக்கம்